அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நேற்று மத்தியானம் எடுத்த வீடியோ தான். ஆக்சுவலி சண்டே ரொம்ப பிஸியாக போச்சு. வீட்டு வேலைகள், க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் அதனால் ஒன்றும் பெருசாக போய் வாங்கலை. சரி இருக்கிறத வச்சு இன்றைக்கி மேனேஜ் பண்ணிடுவோம், அப்புறம் வீக் ஸ்டார்ட் ஆகும்போது இன்றைக்கி ஈவினிங் போயிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிடணும் அப்படின்னு தான் நம்ம பிளானு. நம்ம பிளான் என்னமோ பயங்கரமாக போடுவோம் பார்த்துக்குங்க, ஆனால் அது வந்துட்டு நமக்கு நடக்காது. அதே மாதிரி தான் இந்த சண்டேவும் ஆச்சு. சரி வீட்டில் இருக்கிறத வச்சுட்டே சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு குக்கும்பரும் ஆனியனும் போட்டு சாலட் செஞ்சுட்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நாளைக்கு மண்டேக்கு வேணுன்ற குழந்தைங்களுக்கு வேணுன்ற பிரிண்ட் அவுட்ஸு, அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி ஆரம்பிச்சிட்டாங்க, சப்ஜெக்ட் என்ரிச்மெண்ட் ஆக்டிவிட்டி, அதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா இவருக்கு ஃபோன் வந்துருச்சு, அபுதாபியில் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சாப்பிட்டதுக்கு அதுக்கும் அபுதாபிக்கு லாங் ட்ரைவாக வேறு போகிற மாதிரி இருக்குது, வெயில் வேறு இருக்குது அப்படின்னுட்டு இவர் சொன்ன உடனே, அபுதாபின்னு சொன்னோடனே நம்ம மண்டையில் ஒரு ஸ்பார்க் ஒழிச்சிருச்சு. இப்போ நம்மளும் போனால் என்ன அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு பார்த்துக்கங்க. ஏன்னா அபுதாபிக்கு போய் பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நம்ம இருந்த இடம் எப்படி இருக்குது, நம்மளாக கிளம்பி போகிறதில்ல, அது இதுன்னு நம்ம இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் சரி வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏன் மிஸ் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா எனக்கு இந்த அபுதாபிக்கு நம்ம ஷார்ஜாலேருந்து இங்கே கிளம்பி போகும்போது நமக்கு நிறைய மெமரிஸ் கலெக்ட் ஆகும். ரொம்ப பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்ஸ்னலாக எனக்கு எந்த எமிரேட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா அபுதாபி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி அப்படின்ட்டு குழந்தைங்கள எல்லாத்தையும் வேணுன்றதெல்லாம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் பேக் பண்ணேன். நம்ம தான் எங்கே போனாலும் பெட்டி படுக்கையோடு கிளம்பிடுவோமே, அந்த மாதிரி எல்லாமே பேக் பண்ணிவிட்டு படபடான்னு 10 மினிட்ஸில் கிளம்பியாச்சு. அந்த ரோட்வேயாக பார்க்கும்போதே வந்துட்டு வியூ ஆகட்டும், இல்லை நமக்கு என்னமோ இது பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவும் பகல் நேரத்தில். நைட்டு பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். என் கண்ணுக்கு தான் அப்படியா இல்லை எல்லாருக்கும் அப்படியான்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு பகலில் பார்க்குறதுக்கும் நைட்டு பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருந்துச்சு. மண்டை பொழக்குது வெயில், சரியான வெளிச்சம். டைம் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பும்போது. அப்புறம் அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்தோம். இது வந்துட்டு IMG world.
சரி, குழந்தைங்க இங்கே தான் வரல, லெகோலேண்டுக்கும் அதுக்கப்புறம் மோஷன் கேட்டுக்கு தான் போனாங்க. இன்ஷால்லா இந்த வருஷம் இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க போல். இப்போ எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க, நாங்கள் இனி IMG வேர்ல்டுக்கு தான் போகணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வெளியில் வரும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் நமக்கு. எனக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவலாக நம்ம செய்கிற சாப்பாடே செய்கிறோம், அதுக்கப்புறம் துவைச்ச துணியே துவைக்கிறோம், அரைச்ச மாவே அரைக்கிறோம், இப்படி தான் நம்மளோட டைம் போகுது. அதனால நம்ம ஒரு ஃபாரினில் இருக்கிற மாதிரி இருக்காது. பட் வெளியில் வரும்போது தான் ஓ நம்ம சில அட்ராக்ஷன்ஸில் பார்க்கும்போது வெளியில் வரும்போது தான் நமக்கு தெரியும், ஓ நம்மளும் வந்து ஃபாரினில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இன்னும் குளோபல் வில்லேஜு போயிட்டு தான் இருக்குது போல். இன்னும் 7 டேஸ் இருக்குது போல். பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு போகும்போது. எங்கேருந்து தான் மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. எங்களுக்கு டிராஃபிக் ஆகி டிராஃபிக் ஆகி நாங்கள் வந்துட்டு போகிறதுக்கே ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. எங்களுக்காச்சும் பரவாயில்ல, இந்த சைடு மூவிங் டிராஃபிக்காக இருக்குது, அந்த சைடு நின்னே விட்டாங்கன்ற மாதிரி அப்படி நிற்கிறாங்க, ஒரு கிலோமீட்டர் கணக்கில் நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல போவோம், முன்ன காலை வச்சாச்சு, இனி போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போவோம் போவோம் அப்படின்னு போயிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த நைட் பார்க்கும்போது ஃபுல்லாக லைட்டிங்ஸாக தான் இருக்கும். ஆனால் பகலில் பார்க்கும்போது பில்டிங்ஸு தெரியும், அதே மாதிரி க்ரீனரிஸாக இருக்கும். சில இடத்துல வந்துட்டு பூக்கள் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, சில இடத்துல வெறும் ட்ரீஸ் போட்டு வச்சுருப்பாங்க, சில இடத்துல வந்துட்டு வெறும் மொட்டை காடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வேரியேஷன்ஸ் பார்க்கலாம் பார்த்துக்கோங்க. அந்த கட் அவுட்ஸ் வச்சுருப்பாங்க, அதுவே அவ்வளோ பெருசாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வருவேன் பார்த்துக்கோங்க. அப்படி இப்படின்னு நம்ம வந்துட்டு ஷக்புக் சிட்டி கிட்ட வந்துட்டோம். அபுதாபி என்ட்ரு ஆயாச்சு. அங்கே பாருங்களேன், சாயங்காலம் நேரம், அதுவும் வானம் எப்படி இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இயற்கையே நம்மளை அன்புடன் வரவேற்கிறது அபுதாபிக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வந்த உடனேயே ஃபெலாஃபில் சாப்பிடாம எப்படி, ஷவர்மா சாப்பிடாம எப்படி, சாமி குத்தமாயிரு போயிருல்லன்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு எங்களுக்கு ஷவர்மா வேணும், சாப்பிட்டு நல்லா தெம்பாக தான் கிளம்பணும். ஆனாலும் அபுதாபிக்குள்ளே வந்த உடனேயே பயங்கர பசி, ஷவர்மா சாப்பிட்டு தான் மறு வேலை அப்படின்னுட்டு. எனக்கு அங்கே ஆம்பியன்ஸே ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக, ரொம்ப நீட்டாக, க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்களேன், ஷவர்மாவே அவ்வளோ அழகாக பிக்கிளு, அந்த குக்கும்பரு, அது இதுன்னு வச்சுட்டு அந்த ரேப் பண்ணி இருக்கிற அந்த குபூஸே வந்துட்டு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. பாருங்கள், ஜூஸில் உறிஞ்சி குடிச்சாச்சு.
பொமோகிரானட் ஜூஸ் தான் வாங்கியிருந்தேன். அந்த பாருங்களேன், அந்த ஐஸ் க்யூபு அவ்வளோ அழகாக ஓட்டையாக இருந்தது. அதெல்லாம் வச்சு கொஞ்சம் நேரம் ரசிச்சிட்டு இருந்தேன். லுக்கைமத் நம்ம வாங்கி சாப்பிட்றது தான், ஆனாலும் அபுதாபியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு லுக்காய்மத்து வாங்கி சாப்பிட்டாச்சு. அங்கே வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, நம்மளை ரிசீவ் பண்ணுற அந்த விஷயமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். 6 மணி ஆயிடுச்சு பாருங்களேன். ஸ்ட்ரீட் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக லைட்டு, சரியான லைட்டு. இனி எங்கே போனோம் அப்படின்றது அடுத்த வீடியோவில் ஷேர்.